ஸ்ரீராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. வாழ்வில் கேட்டதை அள்ளி கொடுக்கும் சுந்தரகாண்டம் என்ற தலைப்பிலே நாம் சுந்தரகாண்டத்தின் நவமணிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே முதல் மணியான மாணிக்கம், இது சூரியனுக்கு உகந்த மணியாக கருதப்படுகிறது. இந்த முக்கியமான ஒன்பது ஸ்லோகங்கள் ஒன்பது மணிகள் என்று நாம் அறிகிறோம். இது இது முதல் ஸ்லோகம் பார்க்கலாம். முதல் சர்க்கத்திலே முதல் ஸ்லோகமாக அமைந்திருக்கிறது. ஸ்ரீமத் ராமாயணம் வால்மீகி முனிவராலே இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்களை கொண்டதாக அமைந்திருக்கிறது. இருபத்தி நாலு காயத்ரி மந்திரத்தின் அட்சரத்திற்கு ஒவ்வொரு அட்சரத்திற்கும் ஆயிரம் ஸ்லோகம் என்ற முறையிலே இது இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்களை கொண்டதாக இருக்கிறது. இந்த சுந்தரகாண்டமானது பன்னிரெண்டாயிரத்து ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. நடுநாயகமாக அமைந்திருக்கிறது. காயத்ரி மந்திரத்தின் பன்னெண்டாவது அட்சரமான த என்ற அந்த தவிலிருந்து அந்த வார்த்தையிலிருந்து இந்த ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. ததோ ராவணநீதாயாः சீதாயா சத்ருகர்ஷனः இயேஷ பதமன்வேஷ்டும் சாரணாச்சரிதே பதி. ததோ ராவணநீதாயாः சீதாயா சத்ருகர்ஷனः இயேஷ பதமன்வேஷ்டும் சாரணாச்சரிதே பதி. இதனுடைய என்ன பொருள் என்று பார்க்கலாம். சக்கரவர்த்தி திருமகனான ஸ்ரீ ராமபிரானின் கட்டளைப்படி சீதையை தேடி வந்த வானர சைன்யமானது தென் சமுத்திரக்கரையை வந்து சேர்கிறது. இப்பேற்பட்ட கடலை தாண்டுவது எப்படி என்று எல்லாரும் கவலையில் உறைந்திருக்கிறார்கள். அப்பொழுது ஜாம்பவான் அங்கு வந்து ஆஞ்சநேயருக்கு அவருள் உறைந்து கொண்டிருந்த அளப்பரிய செயலாற்றலை நினைவுபடுத்தி அவரை புத்துணர்ச்சியுடன் வீறு கொண்டு எழச் செய்கிறார். அனுமனும் கடலை தாண்டி இலங்கை சென்று சீதையை கண்டுபிடித்து வெற்றி வாகையுடன் திரும்ப வேண்டும் என்று தீர்மானம் செய்கிறார். எதிரிகள் யாவரையும் அடியோடு அழிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த அனுமன் சீதையை எப்படி கண்டுபிடிப்பது, எந்த மார்க்கமாக போவது என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு ஞாபகம் வருகிறது. ராவணன் சீதையை ஆகாய மார்க்கமாகத்தான் அபகரித்து சென்றிருந்தான். அந்த வானவீதியானது சித்தர்கள், சாரணர்கள் போன்றோர் உலவி வரும் மார்க்கம். அதனாலே சீதையின் இருப்பிடத்தை நாம் தேடி கண்டுபிடிப்பது சுலபம் என்று நினைத்த அனுமான் அந்த வான வழியாகவே சொல் செல்வதற்கு விருப்பம் கொள்கிறார். ஆக அவர் இந்த இந்த ஸ்லோகத்தின்படி அவர் அந்த இலங்கைக்கு கிளம்பி வான வழியாக போகலாம் என்று எண்ணம் கொள்கிறார். இதிலே இந்த ஸ்லோகத்திற்கு ஆன்மீக ரீதியாக ஒரு கருத்து பொதிந்திருப்பதை நாம் காண்கிறோம்.
பெரியவர்கள் சொல்லி கா சுட்டி காட்டியிருக்கிறார்கள். ஸ்ரீராமனோ பரபிரம்ம ஸ்வரூபம். சீதையானவள் அந்த பரமாத்ம ஸ்வரூபத்திலிருந்து பிரிந்து நின்று வருந்த வருத்தப்படுகின்ற ஜீவாத்மாவை நமக்கு ஞாபகப்படுத்துகிறாள். இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவுடன் மறுபடியும் சேர்ந்து இணைய ஏக்கம் கொள்கிறது. அதற்கு உதவி புரிய ஒருவர் தேவையல்லவா? ஆக அது ஆச்சாரிய ஸ்தானத்திலே, குருவின் ஸ்தானத்திலே இந்த ஆஞ்சநேயர் இருக்கிறார். அவர்தான் சீதையை ராமனையும் சேர்த்து வைப்பதற்கு பிரயத்தனம் பண்ணி அவர்களை சேர்த்து வை சேர்த்து வைக்கிறார். அதுதான் இதிலே சொல்லப்படுகிறது. ஆக நாம் இந்த ஸ்லோகத்தை படித்து மூன்று முறை பாராயணம் பண்ணும், ராமாயணம் பாராயணம் சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணும் போதெல்லாம் இந்த ஸ்லோகத்தை மூன்று முறை படித்து நல்ல பலனை பெறலாம்.